என்னோட உடம்பு மாறிடுச்சு. என்னோட சைஸ் அந்த உறுப்புல கிளாமர் அதிகம். வைரலா பரவற சமீரா ரெட்டி வீடியோ. இந்திய சினிமாவுல பிரபல நடிகையான சமீரா ரெட்டி ஒரு காலத்துல நட்சத்திர நடிகையா புகழ் பெற்று வந்தாங்க. இவங்க மும்பை, மகாராஷ்டிரா பகுதியைச் சேர்ந்திருந்தாலும் தென்னிந்திய சினிமா படங்கள்ல நடிச்சு புகழ் பெற்றாங்க. முதன் முதல்ல போன ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளியான மைனே தில் துஜ்கோ தியாவில் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தியில பல்வேறு திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வந்த இவங்க ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் தமிழ்ல வெளிவந்த வாரணம் ஆயிரம் திரைப்படத்துல நடிச்சு பெரிய அளவுல பிரபலமானாங்க. இந்த படத்தின் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்களோட மனம் கவர்ந்த நடிகையாவும் சமீரா ரெட்டி இடத்தை பிடிச்சாங்க. இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா மேக்னா அப்படிங்கிற கேரக்டர்ல அவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல சூர்யா அப்புறம் சமீரா ரெட்டியோட கெமிஸ்ட்ரி பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இதனால சமீரா ரெட்டி ரொம்பவே குறுகிய காலத்துல தமிழ் சினிமா ரசிகர்களோட ஃபேவரட் ஹீரோயின் லிஸ்ட்ல இடத்தை பிடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க வேட்டை திரைப்படத்துல மாதவனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் வெளிவந்த இந்த படத்துல ஆர்யா முதன்மை வேடத்துல நடிச்சிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முன்னணி நடிகையா இடம் பிடிச்சு வந்த இவங்களுக்கு அதுக்கப்புறமா வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. புது நடிகைகளோட வரவால மார்க்கெட் இல்லாம போனதால கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. மகாராஷ்டிராவை சேர்ந்த அக்ஷய் வர்த்தே அப்படிங்கிற தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ மூணு குழந்தைங்க இருக்காங்க. கல்யாணம், குழந்தை பிறப்புக்கு பின்னாடி திரைப்படம் பக்கமே தலை காட்டாம இருந்துட்டாங்க சமீரா ரெட்டி. இதுக்கிடையில குழந்தை பிறப்புக்கு பின்னாடி உடல் எடை அதிகரிச்சு பருமனான தோற்றத்துக்கு மாறிட்டாங்க. முடியெல்லாம் நரைச்சு வயசான லுக்ல மாறிட்டாங்க சமீரா ரெட்டி. ஆனாலும் தன்னுடைய நேச்சுரல் அழகை அப்படியே வெளிப்படையா காட்டுறதுல ரொம்பவே தைரியமான ஹீரோயின் அப்படின்னே சொல்லலாம். நரைச்ச முடியோட அவங்க வெளியிட்ட புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல ரசிகர்களிடையே வரவேற்பு கிடைச்சது. இதுதான் உண்மை, இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல எடுத்துக்கிட்ட வீடியோவை வெளியிட்டது சமூக வலைதளத்துல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இப்போ சமீரா ரெட்டி தொந்தியும் தொப்பையுமா இருக்கக்கூடிய உடம்ப அப்படியே காட்டி லேட்டஸ்ட் போட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் என்னோட உடம்பு, என்னோட உடம்பு மாறி போச்சு, என்னோட சைஸும் இதுதான் அப்படின்னு சொல்லி பருமனான உடம்புலையும் கவர்ச்சி காட்டி போஸ்ட் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்துல வெளியாகி இப்படியெல்லாம் போட்டோ ஷூட் நடத்த தில் வேணும் அப்படின்னு சமீரா ரெட்டியை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. இதை பார்த்து சமீரா ரெட்டியோட ரசிகர்கள் ஒரு காலத்துல சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு ஸ்லிம் ஃபிட் தோற்றத்துல எல்லோரையும் வசீகரிச்ச சமீராவா இது அப்படின்னு ஷாக் ஆயிருக்காங்க. கண் சிமிட்டுற நேரத்துல காதல் வர்றதும் அதே காதல் கை நழுவி போறதும் யதார்த்தமான ஒண்ணுதான் அப்படின்னாலும் நடிகை ரம்யா பாண்டியன் விவகாரத்திலையும் இந்த காதல் விளையாடி அவங்கள விரக்தியில தள்ளி இருந்ததா சமீபத்திய பேட்டி ஒண்ணுல சொல்லி எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. நடிகை கீர்த்தி பாண்டியன் நடிகர் அசோக் செல்வனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா எப்போ ரம்யா பாண்டியனுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற கேள்விகள் வலுத்துட்டு வந்த நிலையில இப்போ தன்னோட உடன் பிறந்த சகோதரி திரிபுர சுந்தரியோட யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில பல விஷயங்களை வெளிப்படையா பேசியிருக்காங்க.
போதுமான அளவு திரைப்படங்கள் கிடைக்காததுனால ரம்யா பாண்டியன் பிக் பாஸ் வீட்ல போட்டியாளரா கலந்துகிட்டதுக்கு அப்புறமா கமலஹாசன் சிரிச்சுக்கிட்டே ஊசி போடக்கூடிய மருத்துவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய வகையில அவங்க மனசுல மறைச்சு வச்சிருந்த அந்த வலிய வெளிப்படையா கொட்டி தீர்த்திருக்காங்க. ரம்யா பாண்டியன் வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வெளிவந்த டம்மி பட்டாசு அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமான இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ராஜமுருகன் இயக்கத்துல குரு சோமசுந்தரம் நடிப்புல வெளிவந்த ஜோக்கர் படத்துல அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தி எல்லாரையுமே கவர்ந்தாங்க. அதுக்கப்புறமா போதுமான பட வாய்ப்புகள் கிடைக்காததுனால விஜய் டிவில Cooku with Comali, Bigg Boss மாதிரியான ரியாலிட்டி ஷோக்கள்ல கலந்துகிட்டு கலக்கிட்டு வரக்கூடிய இவங்க முப்பத்தி மூணு வயசாகியும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. பிக் பாஸுக்கு பின்னாடி சூர்யா தயாரிப்புல வெளிவந்த ராமனே ஆண்டாலும் ராவணனே ஆண்டாலும் அப்படிங்கிற படத்துல நடிச்சதோட மலையாளத்துல வெளியான நண்பகல் நேரத்து மயக்கம் அப்படிங்கிற படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. இப்போ இடும்பன்காரி அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்க தன்னோட தங்கைக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அப்படிங்கறத பத்தி பேசியிருக்காங்க. குடும்பத்தை அனுசரிச்சு போகக்கூடிய மாப்பிள்ளை கிடைச்சா பரவாயில்ல, பிளேபாயா தனக்கு வேணாம் அப்படின்னு அக்கா ஸ்ட்ரிக்டா கண்டிஷன் போட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. நடிகை ரம்யா பாண்டியன் பேசும்போது தனக்கு ஏற்பட்ட பிரேக்கப்ல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு தெரியாம இருந்த சமயத்துல என்னோட அக்கா அம்மா தான் என்ன அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க, அதனாலதான் என்னோட உடம்பு இளைச்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்கா மூலமா தான் பல்வேறு கோயில்களுக்கு போயிட்டு வர்றதா சொன்ன இவங்க ஆன்மீகத்துல திடீர்னு ஆர்வம் ஏற்பட இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு தயங்காம பதில் கொடுத்திருக்காங்க.